இன்று கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னி வட அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு, அதாவது நேட்டோவினுடைய பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டோவுடன் ஒரு உரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். இருவரும் பல்வேறு முக்கியமான விடயங்களை பற்றி பேசியிருக்கின்றார்கள். குறிப்பாக யூரோ அட்லாண்டிக் பாதுகாப்பை வலுப்படுத்துதல், உக்ரைனுடைய தற்காப்பு முயற்சிகளை தொடர்ந்து ஆதரித்தல், இராணுவ தயார் நிலையையும் பொறுப்பு பகிர்வையும் மேம்படுத்துதல் மற்றும் பரஸ்பர பாதுகாப்பு தொழில்நுட்பத்திலே புதுமைகளை காணுதல், பரஸ்பர ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல் மற்றும் புதிய வாய்ப்புகளை அடையாளம் காணுதல் ஆகிய தலைப்புகளின் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நேட்டோ அமைப்பானது ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா இடையிலான பாதுகாப்பின் அடித்தளமாக இருக்கின்றது என்று கனடிய பிரதமர் கார்னி வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த கூட்டணியை வலுப்படுத்தவும் அதற்கு தேவையான திறன்களுக்கு கனடா தன்னுடைய பங்களிப்பை வழங்கும் என்றும் உறுதிமொழி கொடுத்திருக்கின்றார். ஏற்கனவே கனடாவை பொறுத்தவரையிலே அது தன்னுடைய 5% GDPயை வழங்க வேண்டும் என்பது ட்ரம்பினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. முதற்கட்டமாக குறைந்தது 2% வழங்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ட்ரம்பினுடைய அந்த கோரிக்கைக்கு கனடாவை இணங்க வைப்பதற்காக இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்குமா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. எது எப்படியோ இதற்கு முற்றிலும் எதிர்மாறான ஒரு மீட்டிங் 2 தினங்களுக்கு முன்பு நடந்திருக்கின்றது. அதன் காரணமாக கூட அவசர அவசரமாக இந்த நேட்டோ பொதுச் செயலாளருடனான மீட்டிங் நடந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இது அதை பற்றி, அதாவது ஏற்கனவே 2 தினங்களுக்கு முதல் நடந்த அந்த மீட்டிங்கிலே என்ன நடந்தது, எதற்காக நேட்டோவினுடைய பொதுச் செயலாளர் மார்க் கர்னியுடன் பேசியிருக்கின்றார் என்று கருதப்படுகின்ற அல்லது ஊகிக்கப்படுகின்ற விடயங்களை தொகுத்ததாக அடுத்த வீடியோ வரும். நேயர்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். செய்திகளை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்வதற்கு மறக்காமல் கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.